காலை கீழே வைக்கக்கூடாது. கீழே வச்சுட்டா யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம வெளியே நீங்களே வந்துடணும். லாஸ்டா போறவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். இது வந்து ரெண்டு ப்ரைஸ் தான், ஃபர்ஸ்ட் செகண்ட். ஃபாஸ்டா போகக்கூடாது, ஸ்லோவா போகணும். ஏய், அங்க ஒரு ரெண்டு பேர் இல்லடா, அந்த கயிறை வந்து தொடணும், சரியா? ரெடியா? Ready, one two three shoot. மெதுவா போங்க, வேகமா போனா அவுட்டு. கீழே கால் வச்சுட்டா அவுட்டு, வெளியே போய்க்குங்க. கால் கீழே வைக்க கூடாது, வேகமா போக கூடாது, மெதுவா போங்க. தம்பி அவுட்டு, அப்படியே வெளியே போய்க்கோ. ஏய், அவங்க ரெண்டு பேரும் அவுட்டு. மெதுவா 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 ஓட்டுங்க. நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான், யார் ஃபர்ஸ்ட் செகண்டுங்கிறது தான். ஸ்டார்ட் பண்ணலாமா? முத்தானா ரெடி, ஒன் டூ த்ரீ ஜூட். அதே தான், அதே பொறுமை பொறுமையா ஓட்டுங்க. இது ஃபாஸ்ட் சைக்கிள் கிடையாது, slow cycle. அவுட்டுனா வெளியே வந்துருங்க. ஓட்டு நேரா மட்டும் தான் ஓட்டணும், இதுக்குள்ளே ரவுண்ட் அடிக்க கூடாது. போட்டி ரொம்ப டஃபா போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். நாலு பேருக்கு இடையில பலத்த போட்டி நடைபெற்று இருக்கு. ரூல்ஸ் பாத்துக்கப்பா. ஃபர்ஸ்ட் லாஸ்டா போறவங்க தான் ஃபர்ஸ்ட். ரெண்டு பிரைஸ் இருக்கு. யாரும் இடிச்சுக்க கூடாது. காலை கீழே வச்சா நீங்க வெளியே வந்துருங்க. ஏ விசில் அடிச்சோம்னா ஸ்டார்ட் பண்ணுங்க. Ready, one two three.
இடிச்சுக்காதீங்க. வெளியே போங்க தினேஷ், பச்சை வெளியே போங்க. அவ்வளோ அவ்வளோ. ஏ கவின் வெளியே போங்க, கவின் வெளியே போங்க. பொறுமையாக. தனு சிறப்பாக ஓட்டிக் கொண்டிருக்கிறார். சாதா தருண் என்கின்ற தருண் இப்பொழுது சைக்கிள் தருணாக மாறியுள்ளார். சாதா கட்டை இப்ப மரக்கட்டையாகிவிட்டது. மூன்று பேருக்கு இடையில் பலத்த போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தனுஷா, தருணா, பாய். ஃபர்ஸ்ட் யாரு, செகண்ட் யாரு? ஃபர்ஸ்ட் பிரைஸ் உமர் பாய், இரண்டாவது பரிசு தருண்.